இஸ்ரேலில் இருந்து வரும் இலங்கையர்களுக்கு விசா தூதரகத்தில் சேவையை பெறவும் அறிவிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இஸ்ரேலிலிருந்து எகிப்து வழியாக இலங்கைக்கு பயணிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு விசா வழங்க இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் தீர்மானித்திருப்பதாக இந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. அத்தகைய ஆவணங்கள் தேவைப்படும் இலங்கையர்கள் தங்கள் கடவுச்சீட்டுகள் மற்றும் விசாக்களுடன் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரத்துக்கு வருமாறும் தூதரகம் அறிவித்திருக்கிறது. செல்லுபடியாகும் இஸ்ரேலிய விசாக்களை வைத்திருக்கும் இலங்கையர்களுக்கு எகிப்து வழியாக பயணிக்க தொன்னூற்றி ஆறு மணி நேர விசா வழங்கப்படுகிறது. இதற்காக ஐம்பது அமெரிக்க டாலர் கட்டணம் அறவிடப்படுகிறது என்பதான விடயமும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற மற்றொரு தகவலாக அமைந்திருக்கிறது. அதுபோலவே இதற்கு மேலதிகமாக இஸ்ரேலிய தூதரகங்கள் நூற்றி இருபது ஷெக்கல் எல்லை கட்டணமாக அறவிடப்படுகிறது என்ற விடயத்தினையும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதேவேளை இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் நிலவும் போர் நிலைமையின் காரணமாக இஸ்ரேலின் குடிவரவு குடியகல்வு நிறுவனமான பிஐபிஏ இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களின் விசா காலத்தை மூன்று மாதங்கள் வரை உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதற்கமைய தற்போது விசா காலம் நிறைவடைந்துள்ள சகலருக்கும் இந்த நிவாரண காலம் ஏற்புடையதாகும் என்ற விடயத்தினையும் அது வெளிப்படுத்தியிருக்கிறது. பி ஒன் அதாவது பொது வேலைவாய்ப்பு விசா, பி டூ சுற்றுலா விசா, பி ஃபோர் தன்னார்வ விசா, ஏ ஒன் தற்காலிக குடியுரிமை விசா, ஏ டூ மாணவர் விசா விவசாய பயிற்சி பெறுபவர்கள் தவிர, அதுபோல ஏ த்ரீ மதகுருமார் மத விசா, ஏ ஃபோர் துணை விசா, ஏ ஃபைவ் தற்காலிக குடியுரிமை விசா, டிசிஎல் அனுமதி பத்திரம், குடும்ப மறு ஒருங்கிணைப்பு மற்றும் மனிதாபிமான நோக்கங்களுக்கான விசா போன்ற விசா வகைகளுக்கு இவ்வாறு நிவாரண காலம் வழங்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே சந்தர்ப்பத்தில் இந்த நிவாரண காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் வேண்டுகோள்கள் முன் வைக்கப்பட்டிருக்கின்றன. பிஐபிஏவிடம் தூதரகம் விடுத்த வேண்டுகோளுக்கு பதிலளிக்கும் விதமாக தற்போது இலங்கையில் ரீ என்ட்ரி விசாக்களில் இருப்பவர்கள் ரீ என்ட்ரி விசாக்கள் விமானங்கள் மீண்டும் தொடங்கியவுடன் நீடிக்கப்படும் என்றும், போர் தொடங்கியதிலிருந்து ரீ என்ட்ரி விசாக்களை காலாவதியானவர்கள் இஸ்ரேலுக்கு திரும்புவதை இது தடுக்காது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த தாக்கம் பல்வேறு பிரதேசங்களிலும் எதிரொலித்திருப்பதான விடயத்தினை மையப்படுத்தியதாகவே இந்த செய்தியும் வெளியாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஈரான் இஸ்ரேல் இடையே எட்டாவது நாளாகவும் போர் நீடித்து வருகிறது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இஸ்ரேல் விமானங்கள் குண்டுமழை பொழிந்து வருகின்றன. பதிலுக்கு இஸ்ரேல் மீதும் ஈரானும் ஏவுகணை கொண்டு தாக்கி வருகிறது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கி வருவதனால் மத்திய கிழக்கில் உச்சகட்ட போர் பதற்றம் நிலை வருகிறது. இதனால் இந்த மோதல் இன்னும் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தெற்கு இஸ்ரேலின் சொரோக்குவில் உள்ள மிகப்பெரிய வைத்தியசாலை மீதும் ஈரான் ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்தோரில் இலங்கையர் ஒருவரும் உள்ளடங்குவதாக தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் வைத்தியசாலை கட்டடம் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் வைத்தியசாலை கட்டடத்திலிருந்து தீப்பிழம்புகள் கரும்புகையும் வெளியேறும் காட்சிகள் இஸ்ரேல் ஊடகங்களூடாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதேபோன்று மத்திய இஸ்ரேலிலும் உயரமான கட்டிடங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் சுமார் பதினாறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேலும் ஈரான் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகிறது. ஈரானில் உள்ள ஆராக் கனநீர் உலை மீது இஸ்ரேல் இவ்வகையாக தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அணு ஆயுத தயாரிப்பை ஈரான் தீவிரப்படுத்துவதாக கூறி அந்நாடு மீது இஸ்ரேல் கடந்த பதிமூன்றாம் தேதி தாக்குதல் நடத்தியிருந்தது. இதனால் ஈரானும் பதிலடி தாக்குதலில் இறங்கியிருக்கிறது. இதில் ஈரானின் இராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலிலும் உயிரிழப்பு எண்ணிக்கை இருபத்தி ஐந்தை கடந்துள்ளதுடன் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்டிருக்கின்ற போர் இன்று இருபதாவது இருபதாம் திகதி எட்டாவது நாளாகவும் தொடர்கின்ற நிலையில் நேற்று முன்தினம் பதினெட்டாம் திகதி ஈரான் ஃபதா ஒன்று என்ற சூப்பர்சானிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஈரான் இந்த வகை ஏவுகணையை இஸ்ரேல் மீது வீசுவது இது முதல் முறை அல்ல. கடந்த ஆண்டு அக்டோபர் முதலாம் திகதி இவ்வகையான ஏவுகணை மூலம் ஈரான் தாக்கியிருந்தது. இந்த சூப்பர்சானிக் ஏவுகணை மேக் த்ரீ வேகத்தில், அதாவது ஒலியை விட ஐந்து மடங்கு வேகத்தில் சென்று இலக்கை தாக்கக்கூடியதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. மணிக்கு பதினேழாயிரத்து தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் இந்த ஏவுகணை நடுவானில் இடைமறித்து அழிப்பது சிரமம். எனவே ஃபதா ஏவு ஒன்று ஏவுகணையை ஈரான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தியிருந்தது. இதற்கு ஃபதா ஒன்று என ஈரான் மத தலைவர் அயதுல்லா அலி கமைனி பெயர் வைத்திருக்கிறார். பன்னிரண்டு மீட்டர் நீளமுள்ள இந்த ஏவுகணை ஆயிரத்து நானூறு கிலோமீட்டர் சென்று தாக்கும் வல்லமை கொண்டது. திட எரிபொருளில் இயங்கும் இந்த ஏவுகணை இருநூறு கிலோ வெடிகுண்டை எடுத்து சென்று தாக்கக்கூடியதாக அமைக்கப்பட்டிருப்பதான விடயமும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வகையான உக்கிரமான தாக்குதல் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதற்கான சான்றுகளாக இவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது செஜில் வகை ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தப் போவதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. ஈரான் தயாரித்த இந்த ஏவுகணை இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. செஜில் வகை ஏவுகணை அதிகமாக இலக்கை அடையும் வகையில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. செஜில் வகை ஏவுகணையின் வேகம் இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புக்கு சவாலானது என தெரிவிக்கப்படுகிறது. செஜில் வகை ஏவுகணை இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்க முடியாது என்றும் தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் இஸ்ரேலுக்கிடையிலான மோதலால் மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதற்றம் நிலவுகிறது. அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையான கிரெம்லினில் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஆட்சியாளர் முகமது பின் ஜாயத் அல் நஹ்யாவுடன் புட்டின் கலந்துரையாடிய பொழுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் தற்போது நடைபெற்று வரும் மோதல் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை இருவரும் ஒப்புக்கொண்டார்கள். அத்துடன் ஈரான் அணுசக்தி திட்டங்கள் குறித்த சர்ச்சைக்குரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான அரசியல் மற்றும் தூதரக முயற்சிகளை தீவிரப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை இரு நாட்டு தலைவர்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த உரையாடலின் பொழுதும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பரஸ்பர தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இரு தரப்பினருக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க தயாராக இருப்பதாக புட்டின் மேலும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பாக ஏராளமான வெளிநாட்டு தலைவர்களுடன் பேசி வருவதையும் அல் நஹ்யானிடம் புட்டின் எடுத்துரைத்திருக்கிறார் என்பதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. போர் பதற்றத்தில் மத்திய கிழக்கு தவித்து வருவதான தகவலாகவே அந்த விடயம் இன்றைய தினம் பத்திரிகைகளிலும் அடையாளப்படுத்தப்பட்ட பிரதானமான செய்தியாக இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.